இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நாங்கள் உமக்காக உமது அருளில் வாழ எங்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நாள்தோறும் கொடுக்கின்றவரே, நீர் எங்களுக்கு செய்கிற எல்லா நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் உயிரோடு வாழ எங்களுக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறீர். எங்கள் வாழ்க்கையின் தேவைகளை நிறைவு செய்கின்றீர். இயேசுவே, நீரது நற்செய்தி வழியாக எங்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் கொடுக்கின்றீர். ஆண்டவரே, நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். தாம் செய்த வேலைக்கு ஏற்ப ஒவ்வொருவரும் தம் கூலியை பெறுவர். நாங்கள் கடவுளின் உடன் உழைப்பாளர்கள், நீங்கள் கடவுள் பண்படுத்தும் தோட்டம், நீங்கள் அவர் எழுப்பும் கட்டிடம் என்று இறை வார்த்தையை போதித்த புனித பவுலடிகளார் எவ்வாறு மக்களை இறைவனுக்கு ஏற்றவர்களாக மாற்றுகிறார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகின்றார். எவ்வாறு இறைவன் அவர்கள் வழியாக இருந்து செயல்பட்டார் என்பதை பார்க்கிறோம். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பலரை குணப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். இவ்வாறு வாசிக்கின்றோம். கதிரவன் மறையும் நேரத்தில் எல்லோரும் தங்களிடையே பற்பல பிணிகளால் நலம் குன்றி இருந்தோரை இயேசுவிடம் கூட்டி வந்தார்கள். அவர் ஒவ்வொருவர் மேலும் தம் கைகளை வைத்து அவர்களை குணப்படுத்தினார் என்றும் பேய் பிடித்தவர்களையும் குணப்படுத்தினார் என்று கூறுகிறது. மேலும் விடியற் காலத்திலே இயேசு எழுந்து வேறு இடத்திற்கும் செல்ல வேண்டும், இறை ஆட்சியை பற்றி நற்செய்தியை எல்லா இடத்திலும் அறிவிக்க வேண்டும் என்று கூறுகிறார். இயேசுவின் வாழ்க்கையை பின்பற்றி நாமும் நம்முடைய சொல்லாலும் செயலாலும் இறைவனுக்கு ஏற்றவர்களாக வாழ்வோம். ஆண்டவரை நோக்கி நமக்காக, உடல் சுகத்திற்காக, குடும்பத்திற்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.